Hello friends, welcome to MKG Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பை ஒரு கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வறுத்துட்டு செய்யும்போது அந்த வாசனம் நல்லா நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த அல்வா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து கருகிடக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம குக்கரில் வச்சு 2 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். 2 விசில் வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா மலர்ந்து வந்ததுக்கப்புறமா இது ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நல்லா மாவு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவையும் இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்க இந்த பாசிப்பருப்பு மாவை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கோதுமை மாவு சேர்க்கும்போது நமக்கு இந்த அல்வாவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ நம்ம பாசிப்பருப்பையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. கை எடுக்காமல் நல்லா கிளறி விடணும், இல்லைனா பாத்திரத்தில் ஒட்டி வரும். இப்போ இது கூட நம்ம ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம், அல்லது ஏலக்காவை தட்டி கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது அதே கப்பில் நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா இலகி வருது. நல்லா நமக்கு இந்த மாவு வந்து நல்லா லூஸ் ஆகிடும். நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பதமாக வந்திருக்குன்ட்டு. இப்போ இது கூடவே நம்ம கலருக்காக கேசரி கலர் சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா வந்து நல்லா நைஸாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா வந்து இது வந்து நல்லா சுருண்டு வரும். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக. இது சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் நல்லா வளவளப்பாக இருக்கும். நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வரும். பாருங்கள், இப்போ நம்ம சூடாக எடுத்து இந்த இலையில போட்டு வச்சுருக்கோம். ஒட்டாமல் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. வாயில் வச்சதுமே கரையக்கூடிய சூப்பரான ஒரு அசோகா அல்வா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா தஞ்சாவூர் பக்கம் நல்லா ஃபேமஸ் இது. பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபியும் கூட. அதிக அளவு பொருட்களும் தேவைப்படாது, நாலே பொருட்கள் தான். அதே மாதிரி பாசிப்பருப்பை வச்சு செய்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட. சூப்பரான குறைந்த நேரத்தில் குறைஞ்ச பொருட்கள் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.